டிவிகே டிவிகே டிவிகேங்கிறாரு. தளபதி தளபதி ஒண்ணுமே தளபதி தான் ப்ரோ, தளபதி தான். ஒண்ணுமே பண்ண முடியாது, கையிலேயே பிடிக்க முடியாது ப்ரோ. ஹலோ மக்களை, இங்க பாருங்க, இங்க டிவிகே ஒண்டிதான். தெற்கு வீதியே நம்ம பசங்க தான் இங்க. டிவிக்கு தவிர ஒண்ணுமே இல்லைங்க. இங்க பாருங்க, நாங்க பிளெக்ஸ் அடிச்சிருக்கோம். எங்க தளபதி மட்டுமே, எங்க தளபதி நாங்க கொண்டாடுவோங்க. எங்க தளபதி ஒரு சாமி எங்களுக்கு, அவ்வளவுதான். ரெட் அண்ட் பிளாக் ஒழிக்கிறோம், அவ்வளவுதான். முடிஞ்சிட்டு இங்க ஸ்குவாடே ஸ்க்ளோ பண்றோம், அவ்வளவுதான். முடிஞ்சிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க பாருங்க, இங்க டிவிக்கு ஒண்டின்னா இங்க பாருங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க சிஎம்
கொடூரமா தளபதி பசங்க, கொடூரமா தளபதி பசங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
தளபதி தான்.
தளபதி ஒண்டியுமே தளபதி தான்.
தளபதி தளபதி தளபதி
தெற்கு தான். இங்க பாருங்க, கோயில் தெரியுதா? அங்க ஒரு கோயில் தெரியும், இங்க ஒரு கோயில் தெரியும். குளம். தளபதி தளபதி ஒண்டியுமே தளபதி தான் ப்ரோ, தளபதி தான். தளபதி மட்டுமே, ஒண்ணுமே பண்ண முடியாது, தளபதி மட்டுமே தான் ப்ரோ. ஓட்டுரிசா இருக்கு ப்ரோ, ஓட்டு போடுவேன் நான். டிவிக்கு ப்ரோ, இத்தனை இவ்வளவு நாளா பேசியிருக்கேன், டிவிக்கு தான் ஓட்டு போடுவேன். யாருக்கு? யாருக்கும் போட மாட்டான். நமக்கு அங்க தளபதி ஒண்டி தான். இரநூறு கோடியை விட்டு விட்டு எங்களுக்காக வந்திருக்காரு, மக்களுக்கு ஒண்டியுமே வந்திருக்காரு. இங்க யாருக்கு போடணும்? தளபதி மட்டும் தான் போடணும். காசுக்காக தான் யாரும் வரல இங்க, தளபதி பாசத்துக்காக வந்திருக்கோம். ஒண்ணுமே பண்ண முடியாது. பாத்தீங்களா, தளபதி ஒண்டியுமே ஒண்ணுமே பண்ண முடியாது, கையிலேயே பிடிக்க முடியாது ப்ரோ. சீமான், சீமானை பத்தி பேசுங்க அப்படிங்கிறாரு. சீமான் தான் ஆளே நாங்க மதிக்கல ப்ரோ. சீமான் தான் உட்காந்துட்டு இங்க டிவிக்கு ஒண்டினா மதிக்கவே இல்லை சீமான, மதிக்கவே இல்லை சீமான, நாங்க மதிக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. அவர் அவர்கிட்ட நாங்க அவனை கண்டுக்கவே இல்லை. அவனா அவருக்கு ரொம்ப பொறாமே இருக்கு. டிவிகே டிவிகே டிவிகேங்கிறாரு. ஆமா, அனிலா அவரு ஆமா, நாங்க அனிலு. என்ன ப்ரோ, ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் எங்களை அணிலும் பாரு, ஆனா அவர் ஆமை, உண்மையில அவர் ஆமை தான். ஆமா, அவர் அவருக்கு அப்பப்போ மண்டை குழஞ்சிருமா.
வேகம் வேகம் தான் வேகம்.
ஆ ஆமா, அணிலாம்
வேகத்துல சிறந்தவங்க அனில். அதனால அனில் அனிலுங்கிறாரு. அவரு முக்கி முக்கி இன்னும் எத்தனை வருஷம் வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சும்மா சும்மா ரோட்ல கத்தி நிக்கிறவரு கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே நிக்க வேண்டியதுதான், ஒண்ணுமே பண்ண
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே.
வாழ்க தளபதி தான் எங்களுக்கு.
முடியாது.
பாருங்க, இப்போ தளபதி வருவாரு, இது ரெண்டும் நீங்க பாருங்க கூட்டத்தை, ஒண்ணுமே பண்ண முடியாது. கூட்டம் இல்லையா? என்ன அப்புறம் உங்களுக்கு தெரியும்? உங்க பாருங்க கூட்டத்தை பாருங்க, ஆ பாருங்க, விட்டு பாருங்க, கூட்டத்தை மட்டும் பாருங்க. ஆ ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண பண்ண முடியாது.
ஆமா, சீமாக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சீமாக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏறு அவர் சொல்லுவாரு, அவர் அப்படிதான் சொல்லுவாரு, சொல்லிட்டு தான் இருக்க முடியும்.
சொல்லிட்டு தான் சொல்லி மட்டும்தான் சொல்லுவாரு.
ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது.
சொல்லிட்டு மட்டும் தான் இருப்பாரு.
சொல்லிட்டு தான் இருப்பாரு, பேசிட்டு அப்பப்போ அவனை பேசாம இருந்தா இதாயிடும்ல, பேசிட்டு தான் இருக்க முடியும். ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது.
அவர் இரு இல்ல மறந்துடுவாங்க, பேசலன்னா மக்கள் மறந்துடுவாங்க அவரை.
ஆஹ் மறந்துருவாங்க.
அதனால சும்மா சும்மா பேசி பேசி அட்டனன்ஸ் போட்டுக்கிறாரு, வேற ஒன்றும் இல்ல. அங்கங்க கூட்டத்தை கூட்டி வேற எதுவும் அங்கங்க அவர் இருக்குங்கிற மாதிரி காட்டிக்கிறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. பின்னாடி இருக்கா பொட்டி வாங்கியதற்கு முன்னே பொட்டி வாங்கியதற்கு பின்னு ஒரு ஒரு இதே போடலாம்.
இருக்காங்க.
அது மாதிரி கிமு கிபிலாம் கிடையாது.
என்ன ஒன்னே ஒண்ணு பண்ணலாம், தளபதி ஜெயிக்க கூடாது, பட்டியை தான் மாத்தலாம் தவிர ஓட்ட மாத்த முடியாது.
பெட்டிக்கு முன் பெட்டிக்கு பின்.
ஒண்ணும் பண்ண முடியாது. பொட்டியை தான் மாத்தலாம், ஓட்ட மாத்தவே முடியாது. பொட்டியை மாத்தினாங்கன்னா அவங்க வேற மாதிரி ஆயிடுங்க அவங்களுக்கு, அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிடும். சதருங்க, அப்படியே சதறிடும் அப்படியே. நான் அவன் என்ன பார்த்தேன், நான் செல்லு எடுத்தோடனே பார்த்தேன், தளபதி சனிக்கிழமை மட்டும் தான் வராரு. அவனா தளபதி ஃபேன் ஸ்கூலு படிக்கிறாங்களாம். ஸ்கூலு படிக்கல ப்ரோ, நீங்க பயந்துகிட்டு சனிக்கிழமை மட்டும் தான் தாரீங்க. ஏன் மற்ற நேரத்துல எடுத்து கொடுத்து பாருங்களா. ஆமா, பர்மிஷன் தரத்துக்கு பயம். ஆ ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, கிழிஞ்சிரும் எல்லாமே.
ரூல்ஸ் போடதான் முடியும்.
ஆமா, நாங்களாம் மாறிட்டோம்.
ரூல்ஸ் அதை நாங்களாம் ஃபாலோ பண்ண முடியாது.
ஆனா ஆனா திருவாரூர் வந்து கலைஞர் ஊரா இருக்கலாம், பிறந்த ஊரா இருக்கலாம்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எத்தனை எத்தனை ரூல்ஸ் போட்டாலும் அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆனா இப்ப எங்க தளபதி வராரு. கூட்டத்தை மட்டும் பாருங்க, பின்னாடி ஒரு அதிரடி படையே வந்துட்டு இருக்கு. ஆனா தளபதி நாங்க எதுக்காக அவர் என்ன தளபதி பாசத்துக்காக வந்திருக்கோம். தானா சேர்ந்த கூட்டம் இல்லைன்னா இருநூறு ரூபா கொடுத்து குவார்டருக்கு பிரியாணிக்கு வந்த கூட்டம் கிடையாது. தளபதிக்கு தளபதிக்காக வந்த கூட்டம் அது. நீங்க வந்த கூட்டம் இல்லைன்னு சொல்றீங்க. தளபதி வந்தப்ப பாருங்க, இப்ப வருவாரு. வந்த நீங்க மரத்துல இருக்கிறதுல ஏறி உட்காந்துங்க, இடமே இருக்காது. இல்லைன்னா மேல கீழ ஏறி உட்காந்துங்க. ஃபுல்லா தளபதி கோஷம் தான் ஃபுல்லா. நாங்க தான் கூட்டம் வந்துட்டு இருக்கனா.
வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு.
நிக்க வேணா, எங்கேயாச்சும் போய் நின்னுங்க, மேல போய் வீடியோ எடுத்துங்க, இடம் இருக்காது, அவ்வளவுதான்.
அதான் நல்லது. அது.